வணக்கம், நான் உங்கள் டாக்டர் பரணிக்குமார். கடந்த இருபது வருடங்களாக நமது ராமநாதபுரத்தில் உள்ள ஆரோக்கிய மருத்துவமனையில் குழந்தைகள் நலம், சர்க்கரை நோய், நரம்பியல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கின்றேன். சர்க்கரை நோய் அப்படிங்கிறது நம்ம காரணங்கள் பார்க்கும்போது இப்போ இருக்க வாழ்க்கை முறை ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு பார்த்தோம். ஸோ லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன், வாழ்க்கை முறை நம்ம எப்படி அமைச்சுக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியமானது இருக்குது. இது சர்க்கரை நோய்க்கு மட்டும் இல்லை, ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நம்ம உணவு ரொம்ப முக்கியம். நம்ம சாப்பிட்ற உணவு தான் நம்மளாக மாறுது அப்படிங்கிறத நம்ம கவனமாக பார்க்கணும். ஸோ உணவு உட்கொள்ளும்போது கண்டிப்பாக டிவி அல்லது மொபைல் பார்க்குறத தவிர்க்கணும். ஏன்னா நம்ம எவ்வளோ சாப்பிட்றோம், என்ன சாப்பிட்றோன்னே நம்ம தெரிய மாட்டேது இல்லையா? நான் இப்போதைக்கு ninety percentage of the people வந்து என்ன பண்ணுறாங்க, ஒன்று மொபைல், டிவி கூட குறைஞ்சிருச்சு, மொபைல் பார்த்துட்டே சாப்பிட்றோம். அப்போ நம்ம என்ன சாப்பிட்றோம், எவ்வளோ சாப்பிட்றோம்னே தெரியாது. அதை தவிர்க்கணும். அந்த உணவை வந்து உணர்ந்து சாப்பிடணும். நம்ம என்ன சாப்பிட்றோம், இந்த உணவை வந்து அதை ஒரு ஃபீல் பண்ணி சாப்பிடணும். மூணாவது வந்து அந்த உணவை வந்து கரெக்டான இன்டர்வல் எடுத்துக்கணும். இப்போது முன்னாடிலாம் நிறையா தடவை சாப்பிட சொல்லிக்கிட்டு இருந்தோம். பட் நம்ம முன்னோர்கள் ரொம்ப புத்திசாலிகள், நிறைய விரதம் இருக்க சொன்னாங்க இல்லைங்களா? அதை இப்போ நிறையா நிறையா கோடிக்கணக்கான டாலர் செலவழித்து இதெல்லாம் உண்மை, இதெல்லாம் கரெக்டு, அறிவியல் பூர்வமாக ஃபாஸ்டிங்கிறது ரொம்ப முக்கியம், அதில் இந்த இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அது ரொம்ப முக்கியம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. டயபெட்டிஸ் மேனேஜ்மெண்ட்டில் டயட்டோட ரோல் ரொம்ப பிரதானமாக இருக்குது. அதில் நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது முக்கியம், எப்படி சாப்பிட்றோங்கிற முக்கியம், எப்போ சாப்பிட்றோங்கிற முக்கியம். எப்போ சாப்பிட்றோன்னா how frequent, எவ்வளோ அதிகமான தடவை சாப்பிட்றோங்கிறது ரொம்ப முக்கியம். அதில் தான் நான் சொன்னேன், இந்த இயற்பாக இயற்கையாக நம்ம இருக்கணும் அப்படின்னு. ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க, நம்ம உடம்புல இன்சுலின் வந்து காலையில் சுரக்க ஆரம்பிக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சூரியன் மறையும் போது அந்த இன்சுலின் அளவு குறைஞ்சிருது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து அதற்கேற்ற மாதிரியே சாப்பிட்டாங்க. அது காலையில் சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஆறு அல்லது ஏழு மணிக்குள்ளே சாப்பாடை முடித்தாங்க. முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம ஏறக்குறைய பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு கேப் இருக்கும். பன்னிரெண்டு முதல் பதினாலு மணி நேரம் வந்து நம்ம எந்த ஒரு உணவுப் பொருள், தண்ணீர் தவிர தண்ணீர் தவிர எந்த ஒரு உணவுப் பொருளும் எடுக்காமல் இருந்தோம் அப்படின்னா அதுக்கு பேர் இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங்னு இப்போ ஒரு புதுசாக பேர் வச்சுருக்கோம். இதை தான் நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஸோ இதில் வந்து நம்ம உதாரணத்துக்கு நம்ம வந்து காலையில் ஒரு ஒம்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே சாப்பிட்றோம் அப்படின்னா திரும்ப ஈவினிங் ஒரு நாலு டு அஞ்சு சாப்பிட்லாம். இல்லை எனக்கு அந்தளவுக்கு சா பசி தாங்க முடியலனா மத்தியானம் லைட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங் சாப்பிட்டுட்டு ஈவினிங் சாப்பாடை வந்து ஏழு மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஏழு மணிலேருந்து அடுத்த நாள் காலையில் ஒம்பது மணி வரைக்கும் ஏறக்குறைய பதினாலு மணி நேரம் நமக்கு கிடைக்கும். இந்த பதினாலு மணி நேரத்தில் நம்ம சாப்பிடாம இருக்கும்போது செல்கள் எல்லாமே நிறைய அன்வான்ட் பொருள் எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணிடுது. நிறைய அந்த மாற்றங்கள் இன்னும் நிறைய கண்டுபிடிக்காத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் வர பலன்கள் நிறைய இன்னுங்கிறது இன்னும் முழுமையாக தெரியாத விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக அது சுகருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஈவன் வந்து கேன்சர் கூட வர்றதை தடுக்கும், அன்வான்ட் செல்ஸ் எல்லாம் அப்போ அழிஞ்சிரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு அந்த ஒரு இன்டர்மீடியட் அந்த ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸ் நம்ம எந்த உணவுப் பொருள் தண்ணீர் தவிர எதுவுமே சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா அது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பேர் தான் இப்போ இன்டர்மீடியட் ஃபாஸ்டிங்னு அப்போ இப்போ நம்ம சொல்லக்கூடியது. அதே மாதிரி வந்து சாப்பிடும்போது நம்ம சாப்பாட்டில் முழு கவனமாக இருக்கணும். ரொம்ப பேசிக்கிட்டேயோ அல்லது ஒரு சாப்பாடை ஒரு ஒரு செகண்டரியாக நம்ம நினச்சி அதை செய்யக்கூடாது. அந்த வேலையை செய்யும்போது அதில் தான் முழு கவனமாக இருக்கணும். ஸோ சாப்பிடும்போது பேசக்கூடாது. அந்த பொருளை உணர்ந்து உணவை உணர்ந்து சாப்பிடணும். நம்ம என்ன சாப்பிட்றோங்கிறது கரெக்டான முறையில் அதை சாப்பிட்டோம், அதை உணர்ந்து சாப்பிட்டோம்னா அந்த உண உணவானது நம்ம உடலுக்குள்ளே முழுமையான போய் சீரணமாகறதுக்கு ரொம்ப வாய்ப்பாக இருக்கும். Thank you.
Doctor!